பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr.பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் ராமகிருஷ்ணன் வேலூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. மதிப்பிற்குரிய பூஷன்ஜி ஐயா அவர்களே, நாம் கடவுள் வழிபாடு செய்கிறோம், பலன் கிட்டுகிறது சரி, ஆனால் பிரச்சனைகளை குறைக்க எழுத்துக்கள் எண்கள் பயன்படுகின்றன என்றால் அப்பொழுது கடவுள்களும் எண்களும் எழுத்துக்களும் ஒன்றா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
ஏடாகுடமா ஒரு கேள்வி கேட்டதா இல்லையா? அது என்ன சொல்றேன்னா வந்து என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக நான் கடவுள் வழிபாட்டுக்கு போறேன். ஸோ கடவுள் வந்து எனக்கு வழி காமிக்கிறாரு. அப்போ வந்து எழு நான் வந்து பேரை மாத்தி வச்சு என் பிரச்சனை தீருது. அப்ப கடவுளும் எண்களும் ஒன்னான்னு கேட்கிறாரு. கரெக்டான கேள்வி, ரொம்ப அருமையான கேள்வி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உண்மையா சொல்லணும்னா ஒரு கோவில் வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்றோம். அப்ப அந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அதுக்கு கீழே வைக்கக்கூடிய எந்திரங்கள் இன்னைக்கு வந்து நிறைய வந்து மாறி போச்சு. ரெடிமேட் எந்திரங்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. அப்ப எல்லாம் வந்து பெரிய குருமார்கள் கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஐயா ஒரு எந்திரம் தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்திரத்தை தயார் பண்ணி பூஜையில வச்சு ஒரு அறுபது நாள் ஜெபம் பண்ணதுக்கப்புறம் எடுத்து தான் கொண்டு போய் கீழே வைக்கிறது. அதாவது சுவாமியுடைய பாதத்தை கீழே வச்சு அதுக்கோட ஜரிபந்தனம் பண்ணி அதை வந்து சில நவரத்னங்கள் மற்ற பொருட்களை எல்லாம் வச்சு மூடுறது, மருந்து சாத்துவாங்க. இப்ப எல்லாம் அப்படி இல்லை, சும்மா கூட வச்சு மருந்து சாத்திடுறாங்க, யாரையும் குறை சொல்லல. பிளஸ் வந்து எந்திரங்களை வந்து ரெடிமேட் எந்திரங்களை வச்சு மருந்து சாத்திடுறாங்க. அந்த எந்திரங்கள்ல பாத்தீங்கன்னா எழுத்துக்கள் இருக்கும். அப்ப இப்ப கடவுள்களோட பேரை சொல்லிதான் எழுத்துக்கள்ல தான் கூப்பிடுறோம். இப்ப கடவுள்களுக்கு மந்திரங்கள் சொல்லும் போதும் இத்தனை எண்ணிக்கையில தான் மந்திரத்தை உருவேத்தணுங்கிறோம். சோ அப்ப வந்து கடவுள் காட்டிய வழிதான் அந்த எழுத்துக்கள். பாருங்க, இப்ப நம்ம வந்து ஒரு மூல மந்திரம் சொல்றோம், ஓம் ஐம் க்ளீம் ஷோ வாக்வதனி வசே ஸ்வாஹா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் மகாலட்சுமி கமலதாரணின்னு சொல்றோம்னா அந்த ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம்ங்கிற அத்தனை எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களுக்கு எண்கள் இத்தனை எண்ணிக்கையில உருவேத்தணும். திரிசதி அப்படின்னு சொன்னா என்னாச்சு, முந்நூறு நாமாக்கள். அஷ்டோத்திரம் அப்படின்னு சொன்னா என்னாச்சு, நூத்தி எட்டு. அப்புறம் சகசரநாமம்னா ஆயிரம். இப்படி வந்து அதுக்கே நம்ம எண்களை தான் வச்சிருக்கோம், எண்றதுக்கு எண்ணிக்கை வச்சிருக்கோம். இத்தனாவது நாள் இத்தனை எண்ணிக்கையில இத்தனை சுத்துக்கள்னு சுத்திக்கிட்டு இருக்கோம். இத்தனாவது நாள் இத்தனை எண்ணிக்கையில வந்து வழிபாட்டு முறைகள்னு வச்சிருக்கோம். அப்ப எல்லாத்தையும் சுத்தி சுத்தி அந்த எண்களும் எழுத்துக்களும் தான் வருது. பாத்தீங்கன்னா பதினாறு வாரம் நான் கோயிலுக்கு போனேன் ஆக்சுவலா. இது பாத்தீங்கன்னா வந்து அந்த கடவுள்கள் வந்து இப்ப வழிபாடுன்னு சொன்னா வழி கிடைக்கிறது. ஸோ ஒரு கோவிலில் ஒரு ஆலயத்திற்கு சென்று லயவயப்பட்டு, ஆலயம்னா லயவயப்படுதல், கடவுள் உள்ளத்தை கடந்து தெய்வத்தை வழிபடும் பொழுது உங்களுக்கு அந்த வழிபாட்டிற்கு கிடைக்கக்கூடிய வழிமுறை தான் எழுத்துக்கள், எண்கள், நடைமுறைகள், வழிமுறைகள் எல்லாமே. அவர் தான் வந்து நல்லா போய் டெய்லி ரெகுலரா வழிபட்டா சரி அங்க ஒருத்தர் இருக்கார் போய் அவரை பாரு, அந்த மூலையில ஒருத்தர் இருக்கார், அவர் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு வழியை அவர் காமிக்கிறார். ஸோ இதுல கூட பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய பிரச்சனையை நம்ம தீர்க்கிறோங்கும் போது நான் அப்படிங்கிற அகந்தை வந்துடக்கூடாது. வழியில வந்து ஒருத்தர் பெட்ரோல் கொடுப்பாரு, வண்டி போன நின்று நின்று போன வண்டிக்கு. ஸோ அவர் வந்து நான்கிற அகந்தைக்கு வந்துடக்கூடாது. அவருக்கு அந்த பாக்கியத்தை, அவருக்கு அந்த கடமையை இறைவன் கொடுத்துருக்கான். ஸோ அது போல வந்து இறைவனுடைய பணிகளை செய்யறதுக்காக கட்டளையிடப்பட்டவை தான் இந்த எண்கள், எழுத்துக்கள் எல்லாமே தவிர ஸோ அதை இதையும் ஒப்பிட முடியாது. ஸோ கடவுள் வந்து சில வழிமுறைகள்ல தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அந்த வழிமுறைகள் இவையும் ஒன்று.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
பிறந்த தேதி எட்டாக இருந்து கூட்டு எண் ஆறாக இருந்தால் வெள்ளிக்கிழமையன்று மாலை நேரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியை அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதோடு அன்று நாய்க்கு தயிர் சாதம் வைக்கவும். அதாவது பிறந்த தேதி எட்டா இருக்கணும், கூட்டு எண் ஆறா இருக்கணும். அப்படி இருந்து வெள்ளிக்கிழமை அன்று அவங்க இருக்கவங்க மாலை நேரத்துல ஸ்ரீ மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செஞ்சு முடிஞ்சா அவங்க என்னென்ன கனிகள் எல்லாம் வைக்கிறாங்களோ வச்சு அர்ச்சனை செஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதோடு அன்று நாய்க்கு தயிர் சாதம் வைத்து வழிபடுவதால் இவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.